Guys, இது உங்களுக்கான நேரம் இது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரிஞ்ச புது புது கடி ஜோக்ஸை நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நம்மளுடைய வீடியோவில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மூணு யானை கரும்பு தோட்டத்துக்கு போணுச்சான். ரெண்டு யானை மட்டும் கரும்பு சாப்பிட்டுச்சான். ஒரு யானை கரும்பு சாப்பிடலையா. ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா அந்த யானைக்கு சக்கரை நோயா. செகண்ட் கொஸ்டின், பஸ் போகாத ரூட் எது?
Audio Jungle.
Haha, அதாங்க பீட்ரூட். தேர்ட் கொஸ்டின், மயிலுக்கும் கிளிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, அது என்ன?
Audio Jungle.
Haha, மயில் தேசிய பறவை, கிளி ஜோசிய பறவை. ஃபோர்த் கொஸ்டின், ஒருத்தன் ரன்னிங் ரேஸ்ல வின் பண்ணதுக்கு ஒரு பானையில எண்ணெய் ஊத்தி கொடுத்தாங்களாம். ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா அவங்க ஊத்தி கொடுத்தது கோல்டு வின்னரா. ஃபிஃப்த் கொஸ்டின், ஒருத்தன் கார்ல போயிட்டு இருந்தாராம். அப்போ திடீர்னு காரோட இன்ஜினை நக்க ஆரம்பிச்சுட்டாராம். ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா இன்ஜின் ஜாம் ஆயிருச்சாம், அதான் நக்கிட்டாராம் ஜாமுன்னு நினைச்சு. சிக்ஸ்த் கொஸ்டின், வாழைப்பழத்துக்கும் சீப்புக்கும் என்ன வித்தியாசம்?
Audio Jungle.
Haha, வாழைப்பழம் காலை வரும், சீப்பு தலைய வரும். செவன்த் கொஸ்டின், வீடு குடி போகும்போது மட்டும் மாடு வச்சு போறாங்க, ஏன் கல்யாணத்துக்கு மட்டும் மாடு வைக்க மாட்டாங்க?
Audio Jungle.
ஹஹா, ஏன்னா கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரா, மாடு வந்து மேஞ்சிரும்ல, அதான். எய்த்து கொஸ்டின், மழையில நனையாத காய் எது?
Audio Jungle.
Haha, அதாங்க குடமிளகாய். நைன்த் கொஸ்டின், ஒரு நாய் இன்னொரு நாயை பார்த்து சிரிச்சிச்சான், ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா அந்த நாய் சேத்த போய் சாக்லேட்டுன்னு நினைச்சு சாப்பிட்டுச்சான். டென்த் கொஸ்டின், ஒட்ட முடியாத பசை எது?
Audio Jungle.
Haha, அதாங்க பற்பசை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனல்ல வரணுமா? அப்ப மறக்காம உங்களுடைய புது புது கடிஜோக்கை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட் வீடியோக்கான subscriber Rahamath Unisha Dhanya Dhanya. Another subscriber Haripriya Sasikumar. And next subscriber Bhavya eight A Daya Venkatesh. And next subscriber Surendra Babu Mersal Tamil. Another subscriber Devasri Jayakumar Jemi. And next subscriber Kishore Babu Sara Ravi. And last subscriber Menaka Menu Menu Poorvaja. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணுமா? அப்போ நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே கமெண்ட் பாக்ஸில் டன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிரிப்போடு கலந்து ஒரு சின்ன தத்துவம். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள், வெற்றி உங்கள் காலடியில். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.